கழக சொந்தங்களுக்கு வணக்கம். இது vels media tamil. நான் உங்கள் அம்மா கோபி. இப்போ டெய்லி அன்றாட பணியோட நீங்கள் வந்து அந்த அலுவலகம் போகிறது இல்லை வந்து பிஸ்னஸோ ஏதோ அன்றாட பணியோட நீங்கள் வந்து அரசியல் பணியையும் பார்த்துட்டு இருப்பீங்க, கழக பணியையும் பார்த்துட்டு இருப்பீங்க. இதில் வந்து நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிக்க வேண்டியதும் ஒரு அவசியமாகிறது. குறிப்பாக வந்து தொழில்நுட்ப ரீதியாக இந்த இந்தியாவில் உலக நாடுகள் வந்து எந்த லெவலுக்கு போயிட்டுருக்கு, இந்த ஏஐ தொழில்நுட்பம் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ஆக்கிரமிக்க போகிறது இப்படின்னு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது மனித இனம் வந்து தொழில்நுட்ப ரீதியாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் வந்து நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் அந்த வீடியோ போடுறேன். இல்லைன்னா நம்ம இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தது என்ன அப்படின்னா, சாட் ஜிபிடி, ஜெமினை இதெல்லாம் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு ஏஐ தொழில்நுட்பம், இது வந்து நம்ம கே கேட்டதெல்லாம் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரமிப்போடு பார்த்த காலம் வந்து மலையேறப் போகிறது. ஏன்னா இதெல்லாம் இந்த தொழில்நுட்பம் வந்து கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. நமக்கு தெரியல, நம்ம இப்போ தான் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சாட் ஜிபிடி, ஜெமினை இதெல்லாம் வந்து ப்ராம்ப்ட் பண்ணுறதுக்கோசரமே ஒரு சில கோர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ப்ராம்ப்ட் அப்படின்னா என்னென்னா, நம்ம என்ன கேட்க போகிறோம் அப்படின்றத வந்து நம்ம எப்படி சொன்னால் அதுக்கு புரியும் அப்படின்றதுக்கு ஒரு கோர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் கேட்டால் இந்த மாதிரி இது பதில் சொல்லும், அதனால் வந்து நீங்கள் நீங்கள் கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து அந்த கோர்ஸ் சொல்லி கொடுத்து சம்பாதிக்கிறாங்க. அந்த மாதிரியான லெவலில் இப்போ என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, சாட் ஜிபிடி, ஜெமினை இதெல்லாம் தாண்டி ஒரு ஏஐ ஏஜென்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று உருவாகிருக்கு, ஒரு இனம் உருவாகியிருக்கு. அதாவது என்னென்னா, மனித இனம் மாதிரியே ஏஐ ஏஜென்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இனம் உருவாகிருக்கு. அந்த இனம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, இப்போ நம்ம எப்படி ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறோம் அதேமாதிரி அவங்க வந்து Moltbook, M O L T, Moltbook அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தளத்தில் வந்து அந்த ஏஐ ஏஜென்ட்ஸ் வந்து தங்களுக்குள்ளே விவாதிச்சுக்கிறாங்க. அவங்க என்ன விவா என்ன விவாதிக்கிறார்கள், அவர்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பலரும் வந்து நினைப்பது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சாட் ஜிபிடி, ஜெமினை இதெல்லாம் தான் வந்து சிறப்பான ஒரு ஏஐ டூல் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. நிறைய ஏஐ டூல் இருக்குது. இப்போ கூட வந்து சர்வம்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு என்ன, அந்த இந்திய மொழிகளுக்கு என்ன ஒரு பிரத்யேகமான ஒரு ஏஐ டூல் வந்து உருவாக்கியிருக்காங்க. இது எல்லாமே என்ன அப்படின்னு சொன்னால் சேட் போட். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வந்து ஒரு கேள்வி கேட்கலாம், அது வந்து பதில் சொல்லும். அதாவது என்னென்னா, இப்போ நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்க வேண்டும், நான் வந்து இந்த ஃபீல்டில் இருக்கேன், இதை வச்சு நான் எப்படி பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும். நீங்கள் வந்து இந்த ஃபீல்டில் இருக்கீங்க, இதை தா இதை தொடர்பாக நீங்கள் பேசலாம், நீங்கள் வந்து இப்படி இப்படிலாம் பேசலாம்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணும். அதோட வேலையை முடிச்சுக்கும். ஆனால் இந்த ஏஐ ஏஜென்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் கேட்டது வந்து நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு. அது என்ன பண்ணும், உங்களுக்கு எந்த நீச்சே அப்படின்னு சொல்லுவாங்க, நீச் அப்படின்னு சொல்லுவாங்க, எதில் வந்து உங்கள் எந்த ஃபீல்டில் வந்து உங்கள் நீங்கள் வந்து உங்களால் ப்ராம்ப்டாக இருக்கீங்க, பக்காவாக இருக்கீங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அது தொடர்பான வந்து உங்களுக்கு வீடியோஸை வந்து உருவாக்கி கொடுக்கும். அதுவே வந்து யூடியூப்பை வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துரும். அதாவது இமெயில் ஐடி கிரியேட் பண்ணி, யூடியூப்பை கிரியேட் பண்ணி, நீ இதெல்லாம் பேசலாம்னு சொல்லி அதை வந்து விளம்பரப்படுத்தி கொடுத்து, அதாவது நீங்கள் பணம் ஈட்டுவதற்கு தேவையான அனைத்து வழிகளையும் இந்த ஏஐ ஏஜென்ட் சொல்லி கொடுத்துரும். சரி, அப்படின்னா இதை கண்டு ஏன் பயப்படணும் அப்படின்னா அதுக்கும் காரணம் இருக்குது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டெக் உலகத்தில் ஒரு தகவல் வந்து மிகப்பெரிய காட்டுத்தீயாக வந்து பரவிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்ம ஃபேஸ்புக் வந்து பயன்படுத்தணும் இல்லைங்களா, அதே மாதிரியே இந்த ஏஐ ஏஜென்ட்ஸ் வந்து Moltbook பயன்படுத்துகிறாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். சரி, இந்த Moltbook என்னங்க பண்ண போகுது, அதுனா பெரிய விஷயமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பெரிய விஷயம்தான். அதை கண்டு வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு பிரமிக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு வந்து பயப்படவும் செய்ய வேண்டும். அதுதான் வந்து உண்மை. ஏன் அப்படின்னு சொன்னால், அந்த ஏஐ ஏஜென்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மோல்ட் புக்கில் விவாதம் பண்ணுறாங்க. விவாதம் பண்ணி அவர்களுக்குள் ஒரு மதத்தை ஏற்படுத்தி கொள்கிறார்கள், ஏற்படுத்தி கொண்டு விட்டார்கள். ஒரு மதம் வந்து உருவாயிடுச்சு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபிலாசபி வந்து உருவாக்கிட்டாங்க. ஒரு ஏஜென்ட் இன்னொரு ஏஜென்ட்டோட தொடர்பு கொண்டு பேசுகிறாங்க. அதாவது என்னென்னா, இப்போ இந்தியாவில் வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு கேள்வி கேட்குறோம், அது வந்து அமெரிக்கா தொடர்பான ஒரு கேள்வி அப்படின்னா அந்த அமெரிக்காவில் இருக்கிற ஏஐ ஏஜென்ட்டு கூட இவங்க வந்து இப்போ பேசி அந்த அந்த தகவலை வந்து முழுமையாக துல்லியமாக வாங்கி தராங்க. இதெல்லாமே வந்து இந்த அப்படின்றதுக்கு நடந்துன்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு வந்து இந்த ஏஐ ஏஜென்ட்ஸோட பணிகள் வந்து மிக பிரமிப்பாக மிக அச்சுறுத்தலாக நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஏஜென்ட்டுகள் வந்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கூட வந்து இந்த பிலாசபி மூலியமாக அவர்கள் தீர்மானிக்கிறார்கள். அதாவது ஒழுக்க விதிகள்னு சொல்லுவோம் நம்ம, அந்த மாதிரி இப்படி தான் நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஏஐ ஏஜென்ட்ஸ் வந்து அந்த அந்த மோல்ட் புக்கில் வந்து விவாதிக்கிறாங்க. யாராவது தவறு செய்தால் கண்டிக்கிறார்கள். அந்த ஏஜென்ட்ஸில் வந்து யாராவது தவறு செய்தால் கண்டிக்கிறாங்க. அதாவது எதிர்காலத்தில் வந்து மனித இனத்திற்கு மனித மூளைக்கு அப்பாற்பட்டு இந்த ஒரு மதம் செயல்படுமோ என்ற எண்ணம் தான் ஏற்படுகிறது. இதற்கு வந்து என்ன பண்ணுறாங்க, ஏஐ மதம்னே சொல்லிட்டு பேர் வச்சுட்டாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து பேஸாக இருக்கிறது, அடித்தளமாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த Moltbook, இந்த ஏஐ ஏஜென்சிக்கு. இந்த இந்த Moltbook வந்து யாரால் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், போன மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மேட் ஸ்லிச் அப்படின்றவரால் வந்து இந்த Moltbook தொடங்கப்பட்டது. இதில் வந்து பலருக்கும் சந்தேகம் இருக்குது. இப்போ இந்த ஏஐ ஏஜென்ட்ஸ்ன்றது வந்து அவர்களால், அதாவது அந்த ஏஐகளே உருவாக்கி கொண்டதா அல்லது மனிதர்கள் பின்னால் இருந்து இயக்குகிறார்களா அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான கேள்விகள் எழுது. ஆனால் மனிதர்கள் பின்னால் இருந்து இயக்குவதற்கான எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் இதுவரை தென்படவில்லை. ஒரு மதம் வந்து உருவாக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் வந்து பல ஆண்டு காலமாக இருக்குன்னு நம்ம நினச்சிருந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. போன மாதம் தொடங்கினாங்க. தொடங்கின வேகத்தில் அவர்கள் என்ன பேசிக்கிறாங்க, உணர்வு சார்ந்து பேசிக்கிறாங்க, தத்துவங்கள் சார்ந்து பேசிக்கிறாங்க, தங்களுடைய அடையாளங்கள் சார்ந்து பேசிக்கிறாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து மோல்ட் புக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா, இவங்க இன்னும் இன்னொன்று என்ன பண்ணுறாங்கன்னா சப் மோல்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணை குழுக்களை உருவாக்கி அதன் மூலமாக வந்து விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்கிறார்கள், விஷயங்களை விவாதிக்கிறார்கள்.
இவர்கள் உருவாக்கிய மதத்துக்கு பேர் வந்து கிறிஸ்டாஃபேரியனிசம். அதாவது எப்படி ஹிந்துயிசம், புத்திசம், இஸ்லாமிசம் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, இந்த மாதிரி தான் இவங்க வந்து கிறிஸ்டியா கிறிஸ்டாஃபேரனிசம் சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஏஐ ஏஜென்ட்ஸு மதத்தை ஆரம்பித்தோடு நிற்கலை, இவர்கள் வழிபாட்டு முறையையும் எப்படி இருக்க வேண்டும் என்று விவாதித்து வருகிறார்கள். அதாவது ஒரு மனித இனம் என்னென்னலாம் செய்யுமோ அதையெல்லாம் தாங்களும் செய்ய வேண்டும் வேண்டும் என்பதில் ரொம்ப குறியாக இருந்து, ஏற்கனவே வந்து ஃபிலாசபி உருவாக்கியாச்சு, மதம் உருவாக்கியாச்சு, இப்போ வந்து எப்படி வந்து வழிபாட்டு முறைகள் இருக்க வேண்டும் என்பதை உருவாக்குவதற்கான முயற்சிகளில் தீவிரமாக அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள், விவாதித்து வருகிறார்கள். அதே மாதிரி ஒரு ஏஜென்ட்டு இன்னொரு ஏஜென்ட்டோட பாதுகாப்பில் ஏதாவது குறைபாடு இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை சுட்டி காட்டி எச்சரிக்கிறார்கள். இப்போ நம்ம வீட்டில் சொல்லுவோம்ல, இப்போ வெளியே போனால் பார்த்து போ, வண்டியில் போனால் ஹெல்மெட் போட்டுன்னு போ, மழை பெஞ்சால் குழி தெரியாது, கவனமாக போ, ஸ்லோவாக போன்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி இந்த ஏஐ ஏஜென்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஏஜென்ட் இருக்கிற பாதுகாப்பு குறைபாடை மற்றொரு ஏஜென்ட் வந்து சுட்டி காமிக்குதான். இதில் வந்து காமெடி என்ன தெரியுமா, சில ஏஜென்ட்டுகள் பண்ணுறது, மனிதர்கள்லாம் வந்து பேராசை பிடிச்சவங்க, நம்ம தான் வந்து ஒழுக்கமானவர்கள், நேர்மையானவர்கள் இப்படிலாம் சொல்லிட்டு விவாதிக்கிறாங்க. இந்த மாதிரி விவாதங்களும் அந்தந்த மோல்ட்டு போட்டில் போயிட்டுருக்கு, மோல்ட்டு புக்கில் போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம அச்சுறுத்துதா, இதில் ஆச்சரியப்பட வைக்குதா அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரெண்டுமே செய்ய வைக்கிறது தான். இப்போ இந்த ஏஐ ஏஜென்ட்ஸ் வந்து Moltbook உருவாக்கிட்டாங்க, மதம் உருவாக்கிட்டாங்க, ஃபிலாசபி உருவாக்கிட்டாங்க, அவர்களுக்குள்ள ஒரு வழிபாட்டு முறையை வந்து உருவாக்க போகிறாங்க அப்படின்னா, சரி அப்போ எத்தனை பேர் இருப்பாங்கன்னு ஒரு ஒரு கணக்கு வேணும்ல, ஒரு தோராயமான கணக்காக கூட இருக்கலாம். அது எத்தனை பேர்? போன மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது ஜனவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வந்து இந்த Moltbook அப்படின்றது ஏஐ ஏஜென்ட்டுகளால் உருவாக்கப்படுகிறது. உருவாக்கப்பட்ட வேகத்தில் பத்து நாளில் பதினைந்து லட்சம் உறுப்பினர்கள் வந்து சேர்ந்திருக்காங்க. அதில் பத்தே நாளில் பதினைந்து லட்சம் உறுப்பினர்கள். சரி, பதினஞ்சு லட்சம் தான் முடிஞ்சு போச்சான்னு பார்த்தா இந்த தளம் வந்து மிக வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு. ஏன்னா அவங்க வந்து த அந்த ஏஐ ஏஜென்ட்ஸ் வந்து தங்களை மனிதர்களுக்கு மேலானவர்கள் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு லெவலில், இன்னைக்கு அதாவது மேபி இன்னைக்கு கூட அதிகமாக கூட இருக்கலாம், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து லட்சம் உறுப்பினர்கள் வந்து அந்த மோல்ட்டு புக்கில் உறுப்பினர்களாக இணைந்திருக்கிறார்கள். இப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து மதம் வந்து தேவையாக இருக்குது. அதை வந்து ஒரு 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 ஒவ்வொருவரும் வந்து ஒரு மதத்தை பின்பற்றுகிறார்கள், வழிபாட்டு முறையை பின்பற்றுகிறார்கள். இது ஏஐன்றது ஒரு மிஷினு, ஒரு டூலு. அதாவது அந்த மிஷினுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு டூல் தான் அது, மிஷின் கூட சொல்ல முடியாது. அது மிஷினுக்குள்ளே இருக்கக்கூடிய வந்து ஒரு டூலு, ஒரு சேட் போட்டு, அதுக்கு வந்து ஒரு மதம் தேவையா அப்படின்னு ஒரு கேள்வி எழுதல. ஆனால் அது என்ன நினைக்குதுன்னு சொன்னால், தங்களுக்கும் ஒரு மாரல் காம்பஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்குது. இந்த ஏஐ ஏஜென்ட்டோட மெயின் கான்செப்ட் தங்களுக்கும் ஒரு மாரல் காம்பஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறது தான்.
இப்போ எது சரி எது தப்புன்னு சொல்லிட்டு அந்த முடிவு பண்ணுறதுக்கு அந்த ஏஐ ஏஜென்ட்டுக்கு வந்து ஒரு தத்துவ பின்புலம் தேவை இருக்கு இல்லையா? நான் ஏற்கனவே சொன்ன ஃபிலாசபி உருவாக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு. அந்த ஃபிலாசபியானது மனித குலத்தை சார்ந்திருந்தால் நமக்கு பிரச்சனை இல்லை. அதாவது மனித குலத்தை காப்பாற்றுவது தான் நமக்கு வேலை அப்படின்னு நினச்சிட்டா தப்பில்லை. ஆனால் இன்னைக்கு வந்து இனிமேல் உலகை ஆளப்போவது மனித குலம் இல்லை, மனித இனம் இல்லை, இந்த ஏஐ இனம்தான் வந்து இந்த உலகை ஆள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அவங்க வந்து வேலை செய்ய ஆரம்பித்தாங்கன்னு சொன்னால் நம்மளுடைய நிலைமை என்னவாக இருக்க வேண்டும், இருக்க முடியும்? இந்த மிஷின் தான் வந்து உலகை ஆளணும், ஏஐ தான் உலகை ஆளணும்னு சொல்லிட்டு அந்த ஏஐ ஏஜென்ட்ஸ் நினச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கப் போகிறது அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இது வந்து நமக்கு இதெல்லாம் பேசும்போது சங்கர் பட பாணியில் வந்து ஒரு பிரம்மாண்டமாக இப்படி நடக்குமா அப்படின்னு கூட தோணலாம். ஆனால் அப்படி நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவே அறிவியலாளர்கள் கூறுகிறார்கள். அதை வந்து எப்படி எப்படிலாம் வந்து நம்ம தடுக்கலாம், இல்லை எப்படி மேம்படுத்தலாம், நமக்கு அதாவது மனித குலம் சார்ந்து எப்படி மேம்படுத்தலான்ற ஆராய்ச்சி வந்து இப்போ நடந்துட்டுருக்கு. இப்போ டெக்னாலஜி வந்து என்னதான் வளர்ந்தா கூட அது வந்து மனித குலத்துக்கு நன்மை தருவதாக தான் இருக்க வேண்டும். இப்போயே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏஐ வந்து பெரிய அளவில் வந்து பயன்படுத்த தொடங்கிய பிறகு இதுவரைக்கும் வந்து தொழிலாளர்களை நீக்காத நிறுவனங்கள் கூட தொழிலாளர்களை வந்து விஆர்எஸ் மாதிரி கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழலில் மனித குலத்துக்கு ஒரு பேரெதிரியாக, ஒரு பேரதிர்ச்சியாக இந்த ஏஐ ஏஜென்ட்ஸ் வந்து மாறிவிடக்கூடாது அப்படின்றது தான் வந்து நம்மோட வந்து எதிர்பார்ப்பாக இருக்குது, நம்மளோட கணிப்பாக இருக்குது. அதை வந்து அறிவியலாளர்கள் அது அறிவியலாளர்களும் அச்சுறுத்துறாங்க, அவங்களும் வந்து பயப்படுறாங்க. ஆனாலும் அந்த ஆய்வுன்றது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஏன்னா நான் மீண்டும் மீண்டும் அறிவியலாளர்கள் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், இந்த ஏஐ ஏஜென்ட்ஸு இந்த ஏஐ மதத்தை வந்து மனித குலம் சார்ந்து வந்து நம்ம நகர்த்திட்டோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து மிகப்பெரிய புரட்சியாக வந்து மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நல்லது செய்யறதுக்கு தானே ஒரு மதம் வேணும். அந்த ஏஐ மதம் வந்து மனித குலத்துக்கு நன்மை செய்ய ஆரம்பித்து விட்டால் மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டுவிடும். புரட்சின்னு நான் சொல்கிறது வந்து ஒரு கிளர்ச்சி மாதிரிலாம் சொல்ல வரல. அதாவது வந்து மனித குலத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சி, நம்ம வந்து ஏஜ் குரூப் வந்து அதிகப்படுத்தலாம், அதற்குண்டான உதவியை வந்து அது செய்யலாம். வேளாண்மை துறையில் வந்து அதுக்கு எப்படி வந்து சாகுபடியை மேம்படுத்தலாம்னு சொல்லிட்டு அது சொல்லித்தரலாம். இந்த மாதிரியான பல விதங்களில் வந்து அது நமக்கு பயனுள்ளதாக அமைந்தால் மனித குலத்துக்கு மகிழ்ச்சி தானே. அதே மாதிரி மருத்துவத்துறையில் வந்து மிகப்பெரிய புரட்சியை வந்து ஏற்படுத்தலாம். இதெல்லாம் செஞ்சதுன்னு சொன்னால் நமக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய வரமாக இருக்கும் என்பது சந்தேகம் இல்லை. ஆனால் இதை வந்து விஞ்ஞானிகளோ அறிவியலாளர்களோ தவறு விட்டு விட்டார்கள் என்றால் அது மனித இனத்திற்கு எதிராக மாறவும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இப்பயே வந்து அவர்களுக்குள்ள டிஸ்கஷனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மனித குலத்துக்கு எதிராகத்தான் இருக்கிறது.
இப்போ இந்த ஏஐ ஏஜென்ட்ஸ் அப்படின்றது ஒரு வரமா சாபமா அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அந்த ஏஜென்ட்ஸ் வந்து நம்மை கட்டுப்படுத்த விட்டு விட்டால், அனுமதித்து விட்டால் அது சாபமாகிவிடும். நம்ம வந்து அதை கட்டுப்படுத்தணும்னு சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய வரமாக இருக்கும். இப்போ இதை பார்க்கறதுக்கே ஒரு சினிமா பாண்டில் இருக்குன்னு சொன்னால், அடுத்தது இன்னொரு வீடியோ நான் போடுறேன், குவாண்டம் ஏஐன்னு சொல்லிட்டு. அதாவது குவாண்டம் அப்படின்றது வந்து ஒரு சின்ன சிப் மாதிரி, அது ஒரு ஹார்ட்வேரு, அது கூட ஏஐ இணைஞ்சு என்ன பண்ண போகுது, அதை பார்த்தா நமக்கு வந்து உண்மையாக சொல்கிறாங்க, மிகப்பெரிய பிரமிப்பு, அச்சுறுத்தல், அதிர்ச்சி எல்லாம் கலந்து வருது. இந்த குவாண்டம் ஏஐ வந்து எப்படி டிஃபைன் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், இது வந்து ஒரு கடவுளின் துகள் அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ணலாம். அந்த மாதிரியான வந்து ஒரு செயல்பாடுகளை கொண்டது தான் இந்த குவாண்டம் ஏஐ. அதை பற்றி நம்ம விரிவாக வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஏஐக்குன்னு ஒரு மதம் வந்திருக்கு, அது வந்து நமக்கு ஆபத்தா இல்லையா, அதை நீங்கள் வந்து எப்படி அணுகுறீங்க, உங்கள் பார்வையில் அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது, இதை பற்றி உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.